Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவில் அடுத்து Haneefa Nager, அதாவது நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த Haneefa Nager இருக்குதுங்க. இந்த ஹனிபா நகரில் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு பதினஞ்சு சென்ட் மனை விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். அதே போல் இந்த பதினஞ்சு சென்ட் மனையை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அந்த பதினஞ்சு சென்ட் மனையினுடைய ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நாற்பது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. நாற்பது அடி ரோடு வசதியிலேருந்து கரெக்டாக ஒரு முப்பது அடி ரோடு வசதி இந்த மனைக்கு முன்னாடி இருக்குது. அதாவது இந்த வீட்டு மனை பார்த்திங்கன்னா மொத்தம் பதினஞ்சு சென்ட் இருக்குது. இந்த பதினஞ்சு சென்ட் மனையும் அதாவது நாகர்கோயில் சிட்டிக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. ஹனிபா நகர்னாலே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கம்ப்ளீட்டாகவே இந்த அதாவது இந்த ஃப்ளாட்டை சுற்றி கம்ப்ளீட்டாகவே பெரிய பெரிய வீடுகள் தான் கட்டியிருக்காங்க. அதே போல் இது டவுன் சிட்டிக்குள்ளுக்கு ஒரு ஒரு மெயினான ஏரியா. இந்த பதினஞ்சு சென்ட் மனை பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த வீட்டு மனைக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியும் இருக்குதுங்க. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியோடு தான் இந்த பதினஞ்சு சென்ட் மனையும் இருக்குது. அதாவது உங்களுக்கு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ் வசதி இருக்குது. ஒரு நல்ல ஒரு வீடு போடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியோடு தான் இந்த மனை வந்து அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் இந்த மனை பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் இருக்குது. அதாவது இந்த பதினஞ்சு சென்ட் மனை பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் ஃப்ளாட்டு தாங்க. அதாவது இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக இருபத்தி நாலு லட்சம் கேட்குறாங்க. உங்களில் யாருக்காவது இந்த மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு கண்டினியூவாக வந்து கிடைக்கும். உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank.